அது வேஷமா இருக்கக்கூடாது. இன்னைக்கு இந்த ஷைத்தான்கள் வேஷம் போடுறானோ, எதுக்கு எடுத்தாலும் ஆதாரம். நான் என்ன கேட்கறேன் தெரியுமா? எனக்கு என்ன ஆச்சரியம்னா, ஒரு சின்ன சின்ன செய்தி முடிச்சிடுறாரு. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நம்ம நேசிக்கிறோமா இல்லையா? அதுக்காக புகழ்றோமா இல்லையா? இதுக்கு ஆதாரம் இருக்கா? டேய், நபியை புகழ்வதற்கு ஆதாரம் கேட்பாங்களா எவனாவது? அறிவு வேண்டாமா கேட்கிறேன். பெருமானாரை புகழ்வதற்கு, அதற்காக மேடை போடுவதற்கு, அதற்காக ஒன்று கூடுவதற்கு இதுக்கு என்னடா ஆதாரம்? அன்புக்கு என்ன எல்லைன்னு கேட்கிறேன். அன்புக்கு எல்லை உண்டா? எல்லை உண்டா? அதுக்கு ஆதாரத்தை நான் பின்பற்றணுமா? அப்படி ஆதாரத்தை அந்த அன்பை வெளிப்படுத்தணுமா? அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத் ஆகின்ற நேரத்தில் தங்களுடைய மாணவரை கூப்பிட்டு சொல்றாங்க, தங்களுடைய மாணவர் சாபித்து கூப்பிட்டு சொல்றாங்க, என் அருமை மாணவரே, ஹாதிஹி ஷஅரத்து மின் ஷஅரி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதோ என் கையில் பெருமானாருடைய முடி இருக்கிறது, என் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி இருக்கிறது. ஃபலஅஹா தஹத லிசானி, நான் மரணித்து விட்டால் என் நாவுக்கு அடியில் இந்த முடியை நீ வை, நான் மரணித்து விட்டால் என் நாவின் அடியில் இந்த முடியில் வை, என்னை அப்படித்தான் அடக்கம் செய்ய வேண்டும். சாபித்து சொல்கிறார், ஃபவதஅதுஹா தஹத லிசானிஹி, அவர் மரணித்த பொழுது நாக்குக்கு அடியில் முடியை வைத்தோம். ஃபதுஃபின வஹிய தஹத லிசானிஹி, நாவிற்கு அடியில் பெருமானாரின் முடி இருந்த நிலையில் தான் அவர் அடக்கம் செய்யப்பட்டார். இது நபி சொல்லிட்டு போனாங்களா? நீங்க இறக்கும் போது என் நாவுல நாக்கு அடியில் முடிய வைங்கண்டு. இது அன்புங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பை வெளிப்படுத்துவதற்கு ஆதாரம் தேடக்கூடாது.